ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. நான் Rathiya Samayal சாந்தி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு கிறிஸ்பியான மொறு மொறுன்னு ஒரு ஸ்வீட் தான், மைதால ஸ்வீட் தான் நான் செய்ய போகிறேன். இது இந்த வருஷம் கிறிஸ்மஸுக்கு நான் இப்படி செஞ்சு காமிக்கிறேன். இது கல்கல்பாங்க. நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு 1/4 கப்பு ரவை எடுத்திருக்கேன். அதை இது ஒரு பவுலில் போட்டுக்கலாம். 1/4 கப்பு ரவை, 1/4 கப்பு நெய்ங்க. இது ரெண்டையும் அப்படியே கலந்து கொடுத்து வைக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் 10 நிமிஷம் இதுலேயே அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டுங்க. சுகர் ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து ஏலக்காய் வந்து விதை போட்டிருக்கேன். இது வந்து பொடி பண்ணிக்கலாம். நல்லா ஊறிடுச்சுங்க இந்த நெய்யும் ரவையும். நம்ம அந்த பொடிச்சிட்டு இது மைதா மாவு வந்து நம்ம வந்து 1 கப் எடுத்திருக்கோம். அதை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாங்க. கையிலே போட்டு பிசைஞ்சு பாருங்கள், நல்லா பெசரியாச்சு. பார்த்தா இப்படி பிடிச்சா கொழுக்கட்டையாட்டம் இந்த மாதிரி பிடிப்படணும். இதை மாதிரி பாத்தில் நம்ம பிசைஞ்சுக்கணும். இது வந்து நான் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு 1/4 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். அப்புறம் நம்ம இது பொடிச்ச சர்க்கரை இருக்குது பாருங்கள், அதை இதோடு சேர்த்திக்கலாம். சர்க்கரையை நல்லா இதோடு சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. பிசைஞ்சிட்டு பால் வந்து ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சுக்கலாங்க. இதில் சர்க்கரை இருக்கிறனால கொஞ்சம் தான் ஊற்றணும். அவ்வளோதாங்க. நல்லா பிசைஞ்சிட்டு பாருங்கள். இந்த அளவு பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதை வந்து நம்ம ஒரு சிலிண்டர் ஷேப்புக்கு நம்ம உருட்டிக்கலாங்க. இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம உருட்டிக்கலாங்க. உருட்டிக்கிட்டு ஒரு 4 ஸ்பூன் இருக்குது பாருங்கள், அதில் இந்த மாதிரி வச்சுட்டு ரோல் பண்ணிக்க வேண்டியதுதான். போட்டு இந்த பக்கம் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி ஷேப்புக்கு இது பண்ணிக்கலாம்.
பண்ணிவிட்டு இந்த இடத்த நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டணும். இல்லைன்னா நம்ம வந்து இது இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி அரிகரண்டி எடுக்கிற கரண்டியில் கூட நாம் இந்த மாதிரி வச்சு இதில் கூட நம்ம இப்படி செய்யலாம். இது ஒரு ஷேப் வரும். இது மாதிரி இல்லை சீப்பு புதுசாக நம்ம யூஸ் பண்ண சீப்பு இருந்தால் கூட அதில் கூட இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி வச்சுக்கலாங்க. பாருங்கள், மொத்த கற்கள் வந்து இவ்வளோ வந்திருக்கு. அங்கே அந்த பிளேட்லேயும் இந்த பிளேட்லேயும் இருக்கிற அளவுக்கு வந்திருக்கு. நான் வந்து எண்ணெய் வந்து ஒரு இதில் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒன்றா போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா சீக்கிரம் செவந்துரும், உள்ளே இருக்கிறது வேகாது. அதனால் பாருங்கள், அப்படியே பொரிஞ்சிட்ருக்கு. நல்லா கொஞ்சம் செவக்க வரட்டும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் செவக்கணும். செவக்கட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுடலாம். இது பார்க்குறதுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். ஆறுனா நல்லா கிரிப்ஸி ஆயிரும். பாருங்கள், எல்லா மாவுலேயும் கல்கல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த கிறிஸ்மஸ்க்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு Rathiya Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.